வந்து நம்மளுக்கு எங்கே இருந்தால் உலாமா சபையிலேருந்து வந்திருக்காங்க. இப்போ சாப்பாடு எப்படி இருக்கு என்ன நம்ம கேட்போம். இப்போ
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். நாங்கள் திருநெல்வேலி மேலப்பாளையத்திலேருந்து வந்திருக்கிறோம், உஸ்மானியா அரபிக் கல்லூரியிலேருந்து. இங்கே மதரசானுடைய முதல்வர் நாடறிந்த நாவலர் மரியாதைக்குரிய ஐதர் ஹசரத் அவர்கள் வந்திருக்கிறாங்க. ஜமாத்துல்லமாவினுடைய தலைவர் ஹாஜி அவர்கள் வருகை இருந்திருக்கிறாங்க. மற்ற மதரசாலோட உஸ்தாமார்கள் சித்திகேஸ் இருக்கிறாங்க, அப்துல் ஹமீது இருக்கிறாங்க. இங்கே உள்ள பெரிய பள்ளியினுடைய இமாம் ஹாஜி ஹசரத் அவருடைய தலைமையில் இங்கே உள்ள இமாம்கள் இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் இந்த பக்கத்தில் ஜியாரத்துக்காகவும் மாணவர்களுக்கு ஒரு கல்வி சுற்றுலாக்காண்டி வந்திருக்கிறோம். இந்த கல்வி சுற்றுலாவினுடைய நிறைவாக நம்ம Tomyam Malaysiaவில் வந்து எங்களுடைய பயணத்தை நாங்கள் நிறைவுக்கு செய்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் வந்து நம்ம பார்த்துட்டு யூடியூப்பில் நிறைய பார்த்துட்டு எங்கள் மாணவர்கள் எல்லாம் இங்கே வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க.
ஆமாம்,
அதுக்குரிய கனியை பார்க்கணும், உஸ்மான் கனி மாதிரி கனியை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு ரொம்ப மனநிறைவாக இருக்குது. எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சியாக, எப்படி காலையில் எப்படி மகிழ்ச்சியாக கிளம்பணும் மாதிரி பெரும்பாலும் டூர்லேருந்து திரும்பும்போது மகிழ்ச்சி குறையும், டூர் முடிஞ்சிருச்சேன்னு சொல்லி. ஆனால் இப்போ எங்களுக்கு முடியல போல தெரியுது. டூர் வந்து சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சி. உணவுலாம் ரொம்ப நல்லா இருக்குது. சுருக்கமாக சொல்ல இருந்தால் பனக்குளத்தில் இருந்த மாதிரி இல்லை, நாங்கள் வந்து பினாங்கில் பினாங்கில் இருந்த மாதிரியும் கம்பங்கில் இருந்த மாதிரி கோலாலம்பூரில் இருந்த மாதிரி இருக்குது.
மலேசியா
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு ஜல்லஷானு தாலா இந்த நிறுவனத்தை எல்லாம் பாக்கியமாக்கி வைக்கட்டும். அவர்களுடைய வியாபாரத்தில் எல்லாம் பறக்கச் செய்யட்டும். உலமாக்களுடைய துவாவையும் மதரசா மாணவர்கள் அவர்கள் வந்து மலக்குமாருடைய ரெக்கையில் இருக்கக்கூடியவங்க அவங்களுடைய துவாவையும் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா கபூல் செய்வானாக. சிறந்த நிறுவனமாக மக்களுக்கு பயன் தரத்தக்க விதத்திலும் அதே நேரத்தில் தொழிலில் அவங்க முன்னேற்றத்தையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
மே- மேற்கு எது?
நீங்கள் மேற்கு தான் மேற்கு, நீங்கள் உட்காந்துருக்கிற மேற்கு.
மேற்க மேற்க. آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين حمدا كثيرا طيبا مباركا فيه لك الحمد كله وإليك يرجع الأمر كله واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل على سيدنا وحبيبك وشفيعنا وهادينا مرشدنا مولانا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله وعلى آله وصحبه وسلم. اللهم اجعل دخولنا في هذه بركة وخروجنا من هذه مغفرة. اللهم بارك لنا فيما رزقتنا وأصمنا فيما بقي من أعمارنا. اللهم زدنا ولا تنقصنا وأكرمنا ولا تهنا وأعطنا ولا تحرمنا وآثرنا ولا توسر علينا وأرضنا ورض عنا. اللهم بارك لنا ولصاحب هذا. اللهم بارك لنا ولهم في تجاراتنا ومعاملاتنا وبيعنا وصناعاتنا وحرفتنا بركة لا تحصى عدائدا ولا تحصى مدائدا يا ذا الجلال والإكرام. யா அல்லாஹ், எங்கள் யாவரையும் மன்னித்து இந்த நிறுவனத்திற்கு பரக்கத் செய்வாயாக.
இது தொடர்ந்து யா அல்லாஹ் மக்களின் நல்ல அபிப்பிராயத்தை பெறச் செய்வாயாக. நாங்கள் இங்கே வந்து இதில் ஆனந்தமடைந்ததை போல் மற்றவர்கள் ஆனந்தம் அடைய செய்வாயாக. இவர்களின் பொருளாதாரம், தொழில்துறை, இவர்களுடைய சிறப்பான இந்த உணவு ஏற்பாடு எல்லா வகையிலும் மக்களின் உள்ளங்களில் மிகுந்த ம மகிழ்ச்சியை கொடுக்கும் நிலையை ஏற்படுத்துவாயாக. நிரப்பமான வியாபாரம் தொடர்ந்து நடக்கச் செய்வாயாக. இங்கே பணி செய்கிறவர்களும் பரக்கத்தாக இருக்கச் செய்வாயாக. கருணை உள்ளவனே, இங்கிருந்து போகிறவர்கள் மீண்டும் வருவதற்கான வாய்ப்புகளை வழங்குவாயாக. செழுமையும் பரக்கத்தும் நிறைந்த ஒரு சூழலை யா அல்லாஹ் நிறுவனத்திற்கும் நிறுவனத்தில் பணியாற்றுபவர்களுக்கும் வந்து போபவர்களுக்கும் வழங்குவாயாக. பிஹக்கி சையதனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. رب ارحمهما كما ربياني صغيرا واجعل مثوانا مثواهما جنة الفردوس يا رب العالمين. صلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد.
என்ன ஹஜ்ரத் பேசணும்ல, நீங்கள் ரெண்டு வார்த்தை பேசினா தான்.
போதுமானது. அன்றைக்கே சொல்லி அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையினால ஏற்கனவே இங்கே வந்து நாம் ஒரு கிளி போட்டாச்சு.
ஆமாம்
அதனால் இப்போ புதுசாக வந்தவங்க தான் அந்த கருத்து சொல்லணும்னு நினச்சேன். எல்லாத்தையும் தெளிவாகவும் சொல்லிட்ட காரணத்தினால எல்லா பிள்ளைகளுமே ரொம்ப திருப்தியாக அவங்க வந்து மலேசியாவில் நேரடியாக நாங்கள் போய் சாப்பிட்ட மாதிரி இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப திருப்தியோடு சொன்னாங்க.
ம் ம்
அந்த நன்றியை நாங்கள் வெளிப்படுத்திக்கிறோம்.
ஆ அவங்கள்ட்ட கொடு, கொஞ்சம் அவங்கள்ட்ட கொடு.
அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம்.
அவ ஆளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு வார்த்தை இந்த. ம் அவர் ரெண்டு ஆலிம்ஷா அப்பா எங்க ஆலிம்ஷா ரெண்டு. ஆ ஆலிம்ஷா பேசணும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
ஆமாம், அவங்களும் பேசணும். ஆளுக்கு சும்மா ரெண்டு ரெண்டு வார்த்தை.
இந்த நிறுவனத்துக்கு பேர் Tomyam Malaysia அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருக்கிறாங்க.
உண்மையாக அந்த தூக்கம்
தொம்யம்னா என்ன அப்படின்னு சொல்லி நான் உள்ளே நுழைஞ்சதும் கேட்டேன். அது மலேசியாவினுடைய உணவு வகைகளில் ஒரு வகை, அந்த நண்டு சார்ந்த ஒரு உணவு வகைன்னு சொல்லி சொன்னாங்க.
இல்லை இல்லை தூக்கம் இல்லை. நேற்று மீன் போயிட்டு வந்தேன். விடிய காலம் அந்த கடையை முடிச்சுட்டு மீன் எடுக்க போவேன்.
அல்ஹம்துலில்லாஹ், நான் அந்த நண்டு சார்ந்த அந்த உணவை நன்கு ரசித்து தொம்யம், ஆமாம், Tomyam Malaysia நண்டு சார்ந்த உணவு ரொம்ப நன்றாக இருந்தது.
தூக்கம் இல்லை. தொம்மியம்
ரசித்து ருசித்து நானும் என்னிடம் ஒன்று என்னுடன் இருந்தவர்களும் சாப்பிட்டோம். நன்றி, ஜசாக்கல்லா.
ஆலிம்ஷா ஆலிம்ஷா ரெண்டு வார்த்தை பேசிடுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. அல்ஹம்துலில்லாஹ், அந்த Tomyam Malaysia கடையை ஹசரத்து அவங்க ஓப்பன் பண்ணதுலேருந்து நம்ம இது நாலாவது முறையாக வந்திருக்கிறோம்.
ஆலிம்ஷா பேசுன.
மலேசியாவில் சார்ந்த எங்கள் மச்சான் எல்லா பிள்ளைகளாம் வந்துட்டு இருக்கிறோம். இப்போ உலமாக்கள் கண்ணியத்திற்குரிய மிக பெரும் ஆலிம் பெருந்தகைகள் ஷேக் அவர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய ஒரு மன நிறைவான துவாவில் நாம் கலந்து கொண்டதில் ரொம்ப பெருமை அடைகிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த Tomyam Malaysia மீண்டும் மீண்டும் செழித்தோங்கி வளர்ந்து அதனுடைய நற்பலன் ஈருலகிலும் பெற வேண்டும் என்பதாக நாம் நன்றியோடு துவா செய்து கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையம் உஸ்மானியா மதர்சாவிலிருந்து உஸ்தாத்மார்கள், மாணவர்கள் அனைவர்களும் இந்த Tomyam Malaysia நிறுவனத்திற்கு வந்ததற்கு இந்த நிர்வாகத்தின் சார்பாக நாங்கள் நன்றி கலந்த சலாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நான் தலைமை தாங்கி கூப்பிட்டு வந்தேன்னு சொல்லுவேன்.
ஆமாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு
கண்ணியமிக்க உலமா பெருமக்களே, மாணவ கண்மணிகளே, பெரியோர்களே, அல்லாவின் அருளால் இந்த Tomyam Malaysiaவினுடைய நிறுவனத்தினர் மாணவர்கள், உஸ்தாத்மார்கள் அவர்களை மிகவும் கண்ணியப்படுத்தினார்கள். மிகவும் நிறைவாக உணவு கொடுத்து பராமரித்தார்கள். மிக சந்தோஷம். அல்லாவின் அருளால் இந்த நிறுவனத்திற்கு மூன்றாவது தடவையாக அல்லாஹ் வர வைத்திருக்கிறான். சந்தோஷமாக நாங்கள் புது வகையான உணவுகளை சாப்பிடக்கூடிய பாக்கியத்தை வல்ல நாயன் எங்களுக்கு அருளினான். எல்லோருக்கும் மிக நன்றி கலந்த சலாமை நாங்கள் கூறிக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த Tomyam Malaysia மீண்டும் மீண்டும் கியாம நாள் பரியந்தம் சிறந்து விளங்கவும் நாங்கள் துவா செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
பரவாயில்ல, அல்லாஹ் சிறப்பாக்கி.
இன்ஷா அல்லாஹ். நல்லதா நிமிஷம்.